Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி தொக்கு சீரிஸ் அடுத்தா நம்ம பார்க்க போகிறது துவரக்காய். இந்த துவரக்காவை நல்லா காய வச்சு எடுத்தால் தான் நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற துவரம் பருப்பே வருதுங்க. அதில் நிறைய பேத்துக்கு தெரியவே தெரியாது. ஸோ இந்த துவரக்காவை உரிச்சு எடுத்திங்கன்னா இப்படி அழகாக கலர் கலராக க்யூட்டாக இருக்கும். இந்த துவரக்காவை வச்சு தான் இன்றைக்கி நம்ம தொக்கு செய்ய போகிறோம். யாரெல்லாம் இந்த சின்ன வயசில் இந்த துவரக்காய் செடிகள் வந்து அப்படியே பறித்து சாப்பிட்ருப்பீங்க, அந்த ஞாபகம்லாம் இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த துவரக்காய் வச்சு எப்படி தொக்கு செஞ்சு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே எடுத்து வச்சுருந்தா பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்துருங்க, இடிக்க வேண்டாம். ஸ்டவ் சிம்லே வச்சு பூண்டை நல்லா வந்து வதக்கி விடுவோம். இது கூடவே பத்து பல் சின்ன வெங்காயம் ரெண்டும் எண்ணெயில் நல்லா வதங்கணுங்க. நிறம் மாதிரி வர அளவுக்கு வதங்கினதுமே இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துடலாம். நான் இதில் கால் கிலோ தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வதங்க தேவையான அளவுக்கான உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. தக்காளியில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் நல்லா வந்து குழஞ்சி வேகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து தக்காளியில் இருந்த அந்த எண்ணெய் பதம் எல்லாமே பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு மத்தை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. உங்ககிட்ட ஸ்மாஷர்னால் ஸ்மாஷர் வச்சுக்கலாம், இல்லை மத்து வச்சு மசிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. அந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா மசியணும். எந்த காரணத்தை கூட மிக்சி வச்செல்லாம் எதுவும் போடவே தேவையில்லை. ரிப்பர்லாம் மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டாவே போதுமானது. இந்த அளவுக்கு மசிஞ்சால் போதும். உங்களுக்கு அந்த தக்காளியும் இருக்கும், அந்த பூண்டு எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து நல்லா மசிஞ்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகாத்தூள் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்கள் காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த மிளகாவோட நெடி போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சிருந்த அரை கிலோ துவரக்காவை சேர்க்குறேன். துவரை கொட்டைங்க, உரிச்ச துவரையை நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி கலவோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா ஒன்று சேர கலந்து வரணும். இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் மொத்தமாக சேர்க்க வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செஞ்சால் தான் இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அந்த எண்ணெயில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு ஒரு சிம்லேயே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா போதும். ஸோ இப்போ இதுக்கு நான் நூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணுறேன். ஏன்னா கொட்டை வந்து கொஞ்சம் வேகிறதுக்காக. உங்களுக்கு கொட்டை அப்படி இல்லை தனியாக வேக வைக்கணும்னா நீங்கள் குக்கரில் ரெண்டு விசில் விட்டு கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். பட் ஆனால் இப்படி எண்ணெயில் வெந்து சமைக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். நல்லா கொட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. ஃப்ரெஷ்ஷான கொட்டை அப்படின் போது உங்களுக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வெந்தா போதுமானது. ஸ்டவ்வை சிம்லே வச்சுருந்து மற்ற வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மசிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த அளவுக்கு மசிச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து அந்த கொட்டை வாயில படவே கூடாது அப்படின்னா நீங்கள் ரிப்பர் வச்சு ஓட்டுறதுனாலும் ஓட்டிக்கலாம். பட் ஆனால் மற்ற வச்சு மசிச்சாதான் இதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு விடணுங்க. உங்களுக்கு வந்து கொட்டை ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும். ஸோ அப்போ தான் சாப்பிடும்போது அந்த கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து துவரை கொஞ்சம் மசிஞ்சும் இருக்கும், கொஞ்சம் முழுசாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. ரொம்ப நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி வளவலன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்காது. இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து ஊற வச்சு கரைச்சி சேர்த்துடலாம். நீங்கள் ஊற வைக்கும்போது நல்லா கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் புளி ஒரு கரைசல் நல்லாவே கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதுமானது. நல்லா சூடான தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நான் புளிக்கரைசல் இதில் சேர்த்துக்கிறேன். புளிக்கரைசல் திக்காக சேர்க்கக்கூடாது, டைல்யூட்டாக தான் சேர்க்கணும். அது ஒரே இதில் சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் பிரித்து பிரித்து ரெண்டு பாகமாக சேர்த்துறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அப்போ தான் அந்த புளிக்கரைசல் எல்லாத்தையும் நம்ம செய்கிற அந்த தொக்குல நல்லா துவரையோடு நல்லா மிக்ஸ்அப் ஆகி வரும். நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை எந்த காரணத்தை கொண்டும் ஹை ஃப்ளேம் ஏற்றவே கூடாதுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் சமைச்சாகணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு பரட்டி விட்டுடலாம். இது கூடவே எடுத்து வச்சிருந்தா புளிக்கரைசல் மிச்சம் இருக்கிறதையும் சேர்த்துடுவோம். உங்களுக்கு தொக்கு ரொம்ப வந்து டைல்யூஷன் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கிடலாம். இல்லை இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பதமே போதுமானதுன்னா இதே அளவு போதும். இன்னும் நீங்கள் புளிக்கரைசல் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி விட்டால் போதும். அந்த புளியோட வாடையோடு சேர்ந்து எல்லாம் நல்லா வெந்து வரணும். பார்த்தீங்கன்னா நிறம் மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும் அந்த புளியோட சேர்ந்து தொக்கு. ஸோ நல்லா அந்த மாதிரி திரண்டு வர ஆரம்பிக்கும். ஸோ ஓரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு சுருளை வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் எல்லாத்தையும் விட கடலெண்ணெய் சமைக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த எண்ணெய் எல்லாத்தையும் அதில் படுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுலாம். நீங்கள் கொஞ்சம் ஃப்ளேம் ஏற்றினாலுமே சட்டுன்னு அடி பிடிச்சிடும். ஸோ எவ்வளோக்கெவ்வளோ லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கைவிடாமல் கிண்டி விடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த தொக்கை நீங்கள் வந்து ரொம்ப நாள்லாம் வச்சு சாப்பிட முடியாதுங்க. நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் தான் வைக்க முடியும். நார்மலாக இன்றைக்கி செஞ்சிங்கன்னா அன்றைக்கே காலி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் டேஸ்ட் எப்பவும் செய்கிற தொக்கு மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு துவரக்கார தொக்கு செஞ்சு பாருங்கள், நிஜமாவே டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும்.
இந்த ஸ்டேஜ் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டும் நிஜமாக செம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சீசனில் கிடைக்கிற இந்த மாதிரி கொட்டைங்களெல்லாம் வாங்கி பசங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுங்க. ஏன்னா இந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் ஃப்ரெஷ்ஷான கொட்டைகளை சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட் அண்ட் மெஷர்மெண்ட்லேயே செய்யுங்க. செஞ்சு பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.